வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மதயானை புத்தக வெளியீட்டு விழாவில் தாய்லாந்து நாட்டில் ஆகஸ்ட் மாதம் நடைபெறவுள்ள பன்னாட்டு மாணவர் மன்ற மாநாட்டில் பங்கேற்க 6 அரசு பள்ளி மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூரில் கலைஞர் நூற்றாண்டு அரங்கத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எழுதிய மதயானை புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. மதயானை புத்தகத்தை உலகத் தமிழர் பேரவையின் தலைவர் பழ. நெடுமாறன் வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் தனது ஏற்புரையில், தாய்லாந்து நாட்டில் ஆகஸ்ட் மாதம் நடைபெறவுள்ள பன்னாட்டு மாணவர் மன்ற மாநாட்டில் பங்கேற்க 6 அரசு பள்ளி மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். ஐநா அமைப்பின் மாணவர் கல்வி பயண திட்டத்தின் கீழ் தாய்லாந்து நாட்டின் பாங்காக் நகரில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 7, 8 தேதிகளில் பன்னாட்டு மாணவர் மன்றத்தில் நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறித்த மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் தமிழ்நாட்டிலிருந்து 6 அரசு பள்ளிகளைச் சேர்ந்த தலா 3 மாணவர்கள் மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி வேலூர் மாவட்டம் லதேரி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி +1 வகுப்பு மாணவி எஸ். நிஷாந்தினி, நாமக்கல் மாவட்டம் கீராம்பூர் மாதிரி பள்ளி +1 வகுப்பு மாணவி YS Yazhini, Thanjavur மாவட்டம் வல்லம் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி 9ஆம் வகுப்பு மாணவி எம். தரணிஸ்ரீ, சேலம் கோட்டை மாநகராட்சி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி +1 வகுப்பு மாணவன் அ. ஆஷ்வாக், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பு மாணவன் கமலேஷ், செங்கல்பட்டு மாவட்டம் கண்டிகை அரசு மேல்நிலைப்பள்ளி 9ஆம் வகுப்பு மாணவன் வி. ராகுல் ஆகிய மாணவர்களும் விழுப்புரம் மாதிரி பெண் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் ஜோஸ்பின் தனமேரி தலைமையில் மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்தியாவிலேயே தலைசிறந்த மாநிலமாக திகழும் தமிழ்நாட்டின் சார்பில் அரசு பள்ளி மாணவர்கள் பன்னாட்டு மாணவர் மன்றம் மாநாட்டுக்கு செல்வது பெருமிதம் தருகிறது. எளிய பின்புலத்தில் இருந்து உலக அரங்கில் தமிழ்நாட்டின் முகங்களாக செல்ல தேர்வாகியிருக்கும் இந்த மாணவர்களை இந்த தருணத்தில் பாராட்டுகிறேன் என வாழ்த்துக்களை தெரிவித்தார். முன்னதாக இந்த மாநாட்டில் பங்கேற்க தேர்வு செய்யப்பட்டுள்ள தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி 9ஆம் வகுப்பு மாணவி எம். தரணிஸ்ரீக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. G3 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண், மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.
அதை அன்றைக்கே முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கை என்கின்ற இந்த மத யானை நம்முடைய தமிழ்நாட்டையே சீரழித்து விடும், நாம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும் என்று அன்றைக்கு எழுதினார். 2016ஆம் ஆண்டாவது எந்த மத யானை சொன்னாரோ அதே மத யானை தான் இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய புத்தகத்துக்கு அந்த பெயரை வைத்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.